Captain விஜயகாந்தோட மறைவு இப்போ வரைக்கும் யாராலையும் மறக்க முடியல. அந்த சோகத்திலிருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் எல்லாம், தொண்டர்கள் எல்லாம் இப்போ வரைக்கும் கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ சோறு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க கண்ணை பார்த்தே சாப்பாடு போடுறவர் கேப்டன் விஜயகாந்த், கருப்பு தங்கம் அப்படின்னு இப்போ வரைக்கும் புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் வீட்டில் 10 வருஷமா வேலை பார்த்த ஒரு பணிப்பெண் ஒரு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு தகவல்கள் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விஜயகாந்த் வீட்டுக்கு போனாலும் சரி, அவரோட அலுவலகத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு விஷயம் பேச போனாலும் சரி, உடனே ஃபர்ஸ்ட் அவர் சொல்றது வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பாராம். அப்படி சாப்பிடலைன்னா முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வாங்க, மிச்சம் எல்லாத்தையுமே அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாராம். வயிறார சோறு போடுவார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வரைக்கும் அதை சொல்லி நிறைய பேரும் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் 10 வருஷமா ஒரு பணிப்பெண் வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க ஒரு விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அங்கே வேலை பார்த்தேன். ஸோ வந்து அப்போ வந்து கேப்டன் சார் வந்து சொல்வார், உன்னோட கல்யாணத்துக்கு வேற எங்கேயுமே கடன் வாங்காதம்மா, என்கிட்டயே வந்து கேளு, எல்லா பணத்தையும் நானே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணமும் ஃபிக்ஸ் ஆச்சு. சார் இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது வாய் வார்த்தைக்கு தான் எல்லாருமே எல்லா பணத்தையும் தருவேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நானும் நினச்சேன். ஆனால் உனக்கு எவ்வளோமா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டு மொத்த காசையுமே எனக்கு விஜயகாந்த் சார் வந்து கொடுத்தாங்க. ஸோ வந்து அந்த காசை எனக்கு கொடுத்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சாருக்கு நான் நல்லா சமைச்சு போட்டிருக்கேன், நான்வெஜ்ஜை விட வெஜிடேரியன் தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வேலைக்கு நான் போகலை, நின்றுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு சில பண உதவிகள் தேவைப்பட்டுச்சு. இப்போ போய் கேப்டன் சார் கிட்ட கேட்கலாமான்னு யோசிச்சேன். வேலை பார்த்தப்ப கொடுத்தா அது கூட பரவாயில்ல, இப்போ நம்ம அங்கே வேலை கூட பார்க்கல, எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு தயக்கத்தோடு தான் நான் விஜயகாந்த் சார் வீட்டுக்கு போயிட்டு நான் கேட்டேன். அப்பயுமே நான் கேட்ட பணத்தை கொடுத்துட்டு, உனக்கு வேற ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட வந்து கேளுமா, தயங்காமா அப்படின்னு சொல்லி கேப்டன் சார் வந்து சொன்னாங்க. இந்த ஒரு நல்ல குணம் யாருக்கு வரும்னு தெரியல. அந்தளவுக்கு ஒரு பெரிய மனுஷனை வந்து உதவி செய்கிற ஒரு நல்ல குணம் உள்ள ஒரு தங்கமான மனுஷனை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கதறி அழுதாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதெல்லாம் நினச்சி தான் நான் இன்னைக்கு ஒரு ஃபோட்டோக்கு வந்து அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். தினமுமே நான் வருவேன் அப்படின்னு அழுதுருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களோட பையனும் சரி விஜயகாந்த் சார் மாதிரியே 2 பேருமே ஹெல்ப் பண்ணுற ஒரு குணம் வந்து அவங்களுக்கு இருக்குது. என்ன உதவினாலும் அவங்களுமே செய்வாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நான் கேட்க மாட்டேன் எந்த உதவியும். ஆனால் வந்து கேப்டன் சார் மாதிரி வரவே வராது, ஒரு தங்கமான மனுஷனை இழந்து நிற்கிறோம், அவங்க குடும்பமும் வாடி நிற்கிதுன்னு சொல்லிட்டு இந்த தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.